الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين محمد وآله وصحبه أجمعين أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருளால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ரமலானுடைய முதல் நாளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாட்கள் என்பது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு நாட்களாக இருக்கின்றன. பாவங்களிலிருந்தும் சைத்தானுடைய தூண்டுதல்களிலிருந்தும் முழுமையாக பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு நாளாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த நாளை அடைந்ததற்கு நாம் அதிகம் அதிகமாக நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு ரமலானிலும் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு ஒரு சிறிய ஒரு உரை ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழாக நாம் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த வருடமும் உள்ளம் சீர்பட அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழாக நாம் சில செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளங்களை பற்றி நமக்கு போதித்து இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பானவர்களே, உள்ளம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் உள்ளத்தை பற்றி திருமறை குர்ஆன் பேசுது. உயிரோட்டமான உள்ளம், நோயுள்ள உள்ளம், மரணித்த உள்ளம் அப்படிங்கிற மூன்று வகையாக உள்ளத்தை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். உயிரோட்டமாக இருக்கக்கூடிய உள்ளம்னா என்ன, நோயுள்ள உள்ளம்னா என்ன, அதே நேரத்துல மரணித்த உள்ளம்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இப்ப நம்முடைய உள்ளம் என்பது எப்படி இருக்கணும், என்னுடைய உள்ளம் என்பது எப்படிப்பட்ட உள்ளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நமக்கு உள்ளத்தை கொடுத்திருக்கிறான். அந்த உள்ளத்தை எப்படி சீரான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான கட்டளைகளை நமக்கு சொல்லி இருக்கிறான். அவைகள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்குதா அப்படிங்கிறத தான் என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த மாதம் முழுக்க நம்ம என்ன செய்யறோம்னா இந்த தலைப்பின் கீழாக நம்ம பார்க்க போறோம். ஏன்னா என்னைக்குமே என்னுடைய உள்ளம் ஒரு மையத்தான உள்ளமாக இருக்கக்கூடாது. எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாத, எதை சொன்னாலும் விளங்கிக் கொள்ளாத ஒரு மையத்தான இறந்த உள்ளமாக என்ன செய்யக்கூடாதுன்னா என்னுடைய உள்ளம் இருக்கக்கூடாது. அதே போல என்னுடைய உள்ளம் நோயுள்ள உள்ளமாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தவர்களை பற்றியான ஒரு தவறான சிந்தனைகள், மோசமான எண்ணங்கள், இது மாதிரியான நிலை கொண்ட உள்ளமாகவும் என்ன செய்யக்கூடாதுன்னா என்னுடைய உள்ளம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாம் அல்லாஹ்விடத்திலும் நற்பெயரை பெற முடியாது. அதே நேரத்தில் மனிதர்களும் நம்மளை என்ன செய்ய மாட்டாங்கன்னா நெருங்கி வர மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப என்னுடைய உள்ளம் சரியானதாக இருந்தால் மட்டும்தான், சீரானதாக இருந்தால் மட்டும்தான் நான் என்ன செய்ய முடியும்னா இறைவனிடத்திலும் வெற்றி பெற முடியும், என்னுடைய காரியங்களையும் என்ன செய்யணும் அப்படின்னா சரிபடுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய நிலை. அதனால நம்ம நம்முடைய உள்ளங்களை எப்படி வச்சிருக்கிறோம், சரியான உள்ளமாக என்னுடைய உள்ளம் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். உள்ளம் சரியாக இருந்தாதான் நம்முடைய எல்லா உறுப்புகளும் சரியாக இருக்கும். உள்ளம் கெட்டு போயிருச்சுன்னா நம்முடைய எல்லா உறுப்புகளும் கெட்டு போயிடும். என்னுடைய உள்ளத்துல நல்ல உள்ளமாக என்னுடைய உள்ளம் இல்லைன்னா என்னுடைய சிந்தனை நல்ல சிந்தனையாக இருக்காது, என்னுடைய பார்வை நல்ல பார்வையாக இருக்காது, என்னுடைய நடவடிக்கைகள் நல்ல நடவடிக்கைகளாக இருக்காது. இப்படிதான் என்ன செய்யும் அப்படின்னா எல்லாமே இருக்கும். அதே என்னுடைய உள்ளம் நல்லதாக இருந்தது என்று சொன்னால் என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய செயல்கள், என்னுடைய பார்வைகள் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா சரியாக இருக்கும். அப்ப அப்படி சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த ரமதானுடைய மாதங்கள். ரமதானுடைய மாதம் என்பது நம்மளை எந்த அளவுக்கு நம்ம பக்குவப்படுத்திக் கொள்றோமோ, எந்த அளவுக்கு நம்மளை சரி பண்ணி கொள்கின்றோமோ அதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தை நமக்கு தந்திருக்கிறான். அதை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் உள்ளத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்துன் அப்படின்னாங்க. உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது. உள்ளத்தை பத்தி குறிப்பிடும் போது அது ஒரு சதை துண்டு தான். உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது. இதா சலஹத், அது சரியாக இருந்தால் சலஹல் ஜஸது குல்லு, உடல்ல எல்லா உறுப்புகளும் சரியாக இருக்கும். என் உள்ளம் மட்டும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய எல்லா உறுப்புகளும் சரியாக இருக்கும். அந்த உள்ளத்து, அந்த உடல்ல, அந்த ஜஸதுல அல்லாஹ் தஆலா ஒரு துண்டான என்ன செஞ்சிருக்கிறான், உள்ளத்தை வந்து நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப அந்த உள்ளத்தை நான் என்ன செய்யணும் அப்படின்னா எப்போதுமே சரியாக வச்சுக்கணும். அப்படி சரியாக வச்சிருக்கும் போது என்னுடைய எல்லா விதமான காரியங்களும் என்னுடைய உடலுமே என்ன செய்யும் அப்படின்னா நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல உள்ளத்தை ஆரோக்கியமாக வைத்தல் என்பதும் யதார்த்தமாக நம்ம இடத்துல இருக்கணும். நம்முடைய உள்ளம் ஆரோக்கியமா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய சிந்தனைகள் சரியாக இருக்காது, நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு தூக்கம் இருக்காது, நல்ல பேச்சுக்கள் இருக்காது, எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா கெட்டு போயிடும். அதே நம்ம என்ன செய்யறோம்னா பல நேரங்கள்ல வந்து உணரக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படின்னா உள்ளத்தினுடைய வெளிப்பாடை வந்து மனுஷன் முகத்துல காண முடியும் அப்படின்லாம் சொல்றாங்களா இல்லையா? என்னையா ரொம்ப கவலையா இருக்கிற, என்ன உன்னுடைய முகமே சரியில்லை, என்னுடைய ஒரு நடவடிக்கை சரியில்லை, உன்னுடைய பேச்சுக்கள் சரியில்லை, இதெல்லாம் நம்ம அனுபவ ரீதியாக நம்ம இதெல்லாம் பார்க்கிறோம். அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, உள்ளம் சரியாக இருந்தாதான் எல்லாமே சரியாக இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதா சலஹத், உள்ளம் சரியாக இருந்தால் சலஹல் ஜஸது குல்லு, உடல்ல உள்ள எல்லா உறுப்புகளும் சரியாக இருக்கும். வைதா ஃபசதத், அது கெட்டு விட்டதென்றால் ஃபசதல் ஜஸது குல்லுஹு, உடல்ல உள்ள எல்லா உறுப்புகளும் கெட்டுவிடும். வலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த உள்ளத்தை சீராக சரியாக வைத்துக் கொள்வது என்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கட்டாய கடமையாக இருக்குது. அப்படி அந்த உள்ளத்தை சரி செய்து கொள்வதற்கு என்னென்ன வழிமுறைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்களோ அந்த வழிமுறைகளை எல்லாம் தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். அதை பார்த்து நம்முடைய உள்ளங்களை நாம் சரி செய்து கொள்வோம். அதன் மூலமாக நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக ஆக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனையும் கொண்டவர்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.